ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லப்பிள்ளையே, உன் துணையை பற்றிய அவசர செய்தி இந்த முருகப்பெருமான் சொல்வதை நிராகரித்து விடாதே. ஒரு 4 நிமிடம் மட்டும் கேள் என் செல்லமே. இது என்னுடைய அருள் வாக்கு. உன்னுடைய வாழ்க்கையில் நீ படாத பாடுபட்டு விட்டாய். எவ்வளவோ துன்பங்களை நீ அனுபவித்து விட்டாய். நீ வாழப் பிறந்தவன் என் செல்லமே. வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளை தகர்த்தெறிந்து பூரணமாக வாழ வேண்டும் என்பதே இந்த முருகப்பெருமானின் விருப்பம். உன் போராட்டத்துக்கும் காத்திருப்புக்கும் கஷ்டகாலத்துக்கும் முடிவு வந்துவிட்டது. இதோ உனக்கு கிடைத்த ஏமாற்றமும் ஆதங்கமும் தானே உன்னை கோபப்பட வைக்கிறது. நிச்சயமாக வருத்தமும் கோபமும் எதற்குமே தீர்வு ஆகாது. நீ மனதில் நினைத்திருக்கின்ற நல்ல விஷயத்தையும் வாழ்க்கைக்கான அந்த அடித்தளத்தையும் ஆணிவேரையும் இதோ உன் முருகப்பெருமான் நன்றாக புரிந்து வைத்திருக்கிறேன். உன்னுடைய மனது கோணாமல் நிச்சயமாக உனக்கானதை நீ ஆசைப்பட்டதை நிறைவேற்றி தருவது தானே இந்த முருகப்பெருமானின் கடமை. உன் துணையை பற்றி தான் இதோ உன்னுடைய துணையை உன் இல்லத்திற்கு நான் அனுப்பி வைக்கிறேன். நீ இவ்வளவு நாள் எதிர்பார்த்து காத்திருந்த நல்லதொரு துணையை கைப்பற்றி விடு என் செல்லமே, நிராகரித்து விடாதே. இல்லறத்தில் நல்லறத்தை உண்டாக்குவேன், கவலைப்படாதே. வாழ்க்கையில் நீ நினைத்ததையெல்லாம் சாதிக்க வேண்டும் என்று நினைத்தாய் அல்லவா? அந்த மாதிரியான சாதிப்பதற்கு உன் துணை ஒரு துணை தேவை. அந்த துணையைத்தான் இந்த முருகப்பெருமான் உனக்கு காண்பித்திருக்கிறேன். ஆம் செல்லமே, நீ ஆசைப்பட்டதையெல்லாம் நிறைவேற்றி தருவேன். உன் ஆசை யாருக்கும் கெடுதல் செய்யாமல், துன்பம் தராமல், யாரையும் அழ வைத்து என்ற பட்சத்தில் நிச்சயமாக உன் ஆசையை உடனடியாக நிறைவேற்றி தருவேன். ஆனால் உன் ஆசை பிரச்சனைக்குரியதாகவோ அல்லது சிக்கலாகவோ சூட்சமாக இருந்ததென்றால் அதை சற்று தாமதப்படுத்துவேன். எல்லாம் சரியாகி சாந்தமடையும் நேரத்தில் உனக்கானது நிச்சயமாக உன் கைகளில் கிடைக்கும். நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிற அழகான மாலையும் சரி, நீ விருப்பப்பட்ட வேலையும் சரி, எல்லாவற்றையும் இனிதாக நிறைவேற்றி கொடுக்கப் போகிறேன் இந்த முருகப்பெருமான். சில நேரங்களில் எனக்கு மட்டும் ஏன் இத்தனை கஷ்டங்கள், பலவித பிரச்சனைகள் சூழ்ந்து கொள்ள, அன்று முழுவதும் துக்கத்தால் நான் அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறேனே, எத்தனை காலம்தான் இந்த துன்பமும் துயரமும், இதற்கு விடிவே இல்லையா என்ற ஆதங்கத்தோடு என்னை நீ கடிந்து கொள்கிறாய். சில சமயங்களில் ஏன் தான் இருக்கோம் என்று யோசித்து கொண்டிருக்கிறாய். அப்படியெல்லாம் நினைக்காதே என் செல்லமே. உன் மனவேதனைகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து உனக்கு சோர்வை தருகிறது. உன் குறைகளையோ நீ அடுத்தவர்களிடம் சொல்ல நினைக்கிறாய், சொல்ல முடியாமலும் தவிக்கின்றாய். சில சமயம் சொல்லியும் புலம்புகிறாய். உதவிக்காக யாருமே இல்லையே, புரிந்து கொள்பவரும் யாருமே இல்லை என்று ஆதங்கப்படுகிறாய். உதவிக்கும் புரிந்து கொள்வதற்கும் இந்த முருகப்பெருமான் நான் இருக்கிறேனே. என் பிள்ளைகளுக்கு நான் ஒருபோதும் நிற்கதியாக நிற்க விட மாட்டேன். எந்த தந்தையாவது மகிழ்வார்களா? உன்னோடு சேர்ந்து உன்னில் இருக்கும் நானும் அழுகிறேனே. தைரியமாக போ, எதையும் தாங்கிப்பார், வாழ்ந்து விடலாம். பணம், பொருள், பதவி, அதிகாரம் படைத்தவர்களாக இருப்பதுமே மட்டுமே பாக்கியம் என்று நீ நினைத்து கொண்டிருக்கிறாய். ஆனால் உண்மை அதுவல்ல. ஆம் செல்லமே, பாவங்கள் நீங்க பெற்றவர்களை உண்மையான அதிர்ஷ்டசாலியாவார்கள். அதுதான் மகிழ்ச்சியான நிறைவான வாழ்க்கையை தரும். ஆகவே தடைகள் என்பது உன்னை அடுத்த கட்டத்திற்கு அழைத்துச் செல்ல ஆயத்தம் செய்கிற விஷயம். எனவே உனக்கான தடைகள் வரும்போது தைரியத்தை இழந்து விடாமல் அடுத்த இலக்கை நோக்கி துரிதமாக செல்வதற்கு தயாராக இருக்க வேண்டும். என்னுடைய செல்ல பிள்ளை அல்லவா, போதும். என் செல்ல பிள்ளை பட்ட துன்பங்கள், கஷ்டங்கள், சிக்கல்கள் எல்லாம் போதும். இனி என் பிள்ளைகளின் வாழ்க்கையை பாசமாக மாற்றப் போகிறேன். இனி உன்னுடைய அனைத்து காரியங்களையும் முன்னின்று நடத்தி உன்னை வெற்றி பாதையில் நடத்திச் செல்வேன். கவலைப்படாதே. இதோ உன் கரங்கள் சேர வேண்டிய இடத்தில் கூடிய விரைவில் சேரும். ஆம் செல்லமே, நீ வளர வேண்டும் என்று ஏங்கி தவித்தது இனி ஆனந்தமாக வளர ஆரம்பிக்கும். சொத்து சுகங்கள் மிக வேகமாக மலரும் என் செல்லமே. உறவுகளும் மக்களும் அதிகமாகுவார்கள். நீ தேடிய உறவு உன் இடத்தில் உன்னை தேடி வரப்போகிறது. அதற்கான பல நல்லதொரு நேரத்தை நான் அமைத்து விட்டேன். நிச்சயமாக வரும் உறவை, புதிய உறவை தட்டி கழித்து விடாதே, நிராகரித்து விடாதே. ஆம் செல்லமே, அப்படி அந்த உறவை நீ ஏற்றுக்கொண்டால் நீ உதவி வேண்டி நின்ற காலங்கள் போய் உன்னை நம்பி உன் உதவிக்காக காத்திருப்பவர்களின் எண்ணிக்கை அதிகமாகும். பிறை நிலவாய் இருந்த உன் வாழ்க்கை இனி பௌர்ணமியாய் ஜொலிக்கப் போகிறது. ஆகவே அர்த்தமில்லாத வாழ்க்கை என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய் அல்லவா, இனி உன் வாழ்க்கை அர்த்தப்படப் போகிறது. இனி இல்லை என்ற வார்த்தை உன் வாழ்வில் இல்லவே இல்லை என் செல்லமே. கவலையே படாதே.
உனக்கு சாதகமாகத்தான் நிச்சயமாக எல்லாவற்றையும் மாற்றப் போகிறேன். ஆனால் அதற்கு முன் ஒரு சில விஷயங்களை உனக்கு உணர்த்தியாக வேண்டும். ஒரு சில மனிதர்களின் சுயரூபத்தை நீ அறிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கை பாடத்தை நீ முழுமையாக கற்றுக்கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் இத்தனை நிகழ்வுகளையும் நடத்தி கொண்டுள்ளேன். எந்த ஒரு நிகழ்வுக்கு இரண்டு கண்ணோட்டம் உள்ளது. மனிதனின் கண்ணோட்டம் வேறு, தெய்வத்தின் கண்ணோட்டம் வேறு. இப்போது நடப்பது எல்லாம் உன்னை பொறுத்தவரை தவறாக இருக்கலாம். ஆனால் என் செல்ல பிள்ளையே, 100% சரியாகத்தான் நடக்கிறது. உன் வாழ்க்கையை சரியான பாதையில் கொண்டு செல்கிறேன். உன் வாழ்க்கையை சரியான பாதையில் கொண்டு செல்கிறேன். ஆகவே எந்தவித பயமுமின்றி இப்போது நீ செல்லும் பாதையில் நம்பிக்கையுடனும் தைரியமாகவும் செல். உன் மனம் மகிழ்ச்சியாக வேண்டும் என்பதுதான் தெய்வத்தின் கணக்கு. நீ நினைத்ததெல்லாம் நிச்சயமாக நடக்கும் என் செல்லமே. உன் வாழ்க்கையில் நல்லதொரு சுபிட்சம் பெறுவாய் நிச்சயமாக. ஆம், உன் வாழ்க்கையை பிரகாசமாக மாற்ற வேண்டியது இந்த முருகப்பெருமானின் பொறுப்பல்லவா? உன் மனபாரத்தை என் காலடியில் வைத்துவிடு, அதை நான் பார்த்து கொள்கிறேன். மகிழ்ச்சியாக புன்னகையுடன் வாழ நான் இருக்க பயமேன் என்று சொல்லி வரும் புதிய உறவை ஏற்றுக்கொள் என் செல்லமே. அதுதான் உனக்காக நான் கொடுக்கும் பரிசு. உன் துணையை பற்றி அவசர செய்தி என்று சொன்னேன் அல்லவா? நிச்சயமாக உன்னை வந்து சேரும். மங்களகரமான நிகழ்வுகள் நடக்க ஆரம்பித்துவிடும். நான் சொல்வதை 4 நிமிடம் கேள் என்று சொன்னேன். ஆனால் நீயோ நான் சொல்வதை முழுவதுமாக தினந்தோறும் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறாய் என் செல்ல பிள்ளையே. ஆகவே உனக்கானது எல்லாம் நான் அருள் பாலிக்கிறது எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். நிச்சயமாக நல்லதாகத்தான் நடக்கும். அதுவும் நன்மையாகத்தான் நடக்கும் நிச்சயமாக. இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.